கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் 121:8. கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாள் காலையில் எழுந்திருக்கும் போது பல விபத்துகளை பார்க்கிறோம், கேள்விப்படுகிறோம். குழந்தைகள் முதல் முதியோர் வரை ஒவ்வொருவரும் விபத்துக்குள்ளாகி இறந்து போகிறார்கள். அதையெல்லாம் பார்க்கும்போது நம்மை கர்த்தர் தம்முடைய பலத்த பாதுகாப்புக்குள்ளாக வைத்திருக்கும் போது எத்தனை பெரிய பாக்கியம் நமக்கு. நம்மை விட்டு ஒருபோதும் விலகாமல் நம்முடனே இருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை என்றென்றைக்கும் காப்பேன் என்கிறார். எப்படியெல்லாம் காப்பார்? உங்களுடைய போக்கிலும் வரத்திலும் கூட இருந்து உங்களை காத்துக்கொள்வார். அநேகர் இன்றைக்கு இல்ல வருகிற நாட்களில் பிரயாணம் பண்ண திட்டமிட்டிருக்கலாம். வெளியூருக்கு போகிறதற்கு திட்டமிட்டிருக்கலாம். பிற தேசத்திற்கு மாநிலத்திற்கு போகிறதற்கு திட்டமிட்டிருக்கலாம். நீங்கள் எந்த பிரயாணத்தை துவங்க திட்டமிட்டிருந்தாலும் கர்த்தர் உங்கள் பிரயாணத்தை ஆசீர்வதிப்பாராக. உங்களோடு கூட இருந்து போக்கையும் வரத்தையும் காத்துக்கொள்வார். உங்களுடைய அன்றாட பிரயாணத்தை காத்துக்கொள்வார். வேலைக்கு போகும்போது, படிக்கிறதற்கு போகும்போது, தொழில் காரியங்களுக்காக செல்லும்போது, ஊழியத்தின் காரியமாக செல்லும்போது, நல்ல துவக்கத்தை துவங்க செல்லும்போது, இப்படி நீங்கள் பிரயாணிக்கிற ஒவ்வொரு பிரயாணத்திலும் கர்த்தராகிய இயேசு உங்களோடு இருப்பார். தம்முடைய தூதர்களை உங்களுக்கு முன்பாக அனுப்பி உங்களை காத்துக்கொள்வார். அப்படியிருக்கும்போது உங்களுக்கு முன்பான இருக்கிற தடைகள், ஆபத்துகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தம்முடைய தூதர்கள் கொண்டு நீக்கி போடுவார். கர்த்தர் இதுவரை உங்களை எந்தவொரு ஆபத்து நேரிடாமல் காத்து கொண்டதற்கு கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலும் எங்களை நினைவு கூர்ந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளை காண செய்தீரே, நன்றி. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையைக் கொண்டு எங்களுடன் பேசினீரே, ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் என்றென்றைக்கும் காப்பேன் என்றீரே, ஸ்தோத்திரம். அனுதினமும் எங்கள் பிரயாணத்தை காத்துக்கொள்வீராக.
ஒவ்வொரு பிரயாணத்தில் எங்களுடனே இருந்து எங்களை காத்துக்கொள்ளும். ஒரு ஆபத்தும் நேரிடாமல், எந்தவொரு விபத்துக்குள்ளும் சிக்காமல் எங்களை இதுவரை பாதுகாத்துக் கொண்டீரே, ஸ்தோத்திரம். இனியும் எங்களை காத்துக்கொள்வீராக. நோயினால் அவதிப்பட்டு, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். சுகம் வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி அவர்களுக்கு சுகத்தை தருவீராக. மனிதர்களின் நெருக்கடியால், கடன் நெருக்கடியால் இருக்கிற பிள்ளைகளை விடுவிப்பீராக. வருமானம் போதுமானதாய் இல்லை, வாழ்வதற்கே கடினமாய் இருக்கிறது என்று சொல்பவர்களுக்கு நீர் உதவி செய்வீராக. உம்மை நம்பி வந்தவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை என்று அறிந்திருக்கிறோம். நிச்சயம் உம்மை நம்பி வந்தவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி, வெறுங்கையோடு வந்தவர்கள் பலமடங்கு ஆசிர்வாதத்தோடு திரும்ப செய்வீராக. இன்றைய நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரம் இருப்பதாக. பலமடங்கு ஆசிர்வாதமும் சந்தோஷமும் தருவீராக. பெற்றோர்களை இழந்து, பிள்ளைகளை இழந்து, கணவனை இழந்து, மனைவியை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆறுதலாய் இருந்து பார்த்துக் கொள்வீராக. இன்றைய நாள் முழுவதும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் போக்கிலும் வருகிலும் காப்பீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.